Varahi தாயின் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கு இது. என் தங்கமே,
என் பிள்ளையே, உன் வீட்டில் ஒரு மழலை சத்தம் கேட்க வேண்டி நீ பிரார்த்தனை செய்தும் அது தள்ளி போனதே என்று மனம் தளராதே. இந்த முறை உனக்கு நிச்சயம் கிடைக்கும். அதற்காக நீ மிக கடுமையான விரதம் எடுக்க வேண்டும் என்று நினைத்தாயல்லவா? ஆனால் நீ அந்த அளவிற்கு கடுமையான விரதம் இருக்க வேண்டியது இல்லை. நீ எப்பொழுதும் போல என்னை சிரத்தையோடு வழிபட்டு வந்தாலே போதும், உனக்கு நிச்சயம் கிடைக்கும். உன் வீட்டில் உள்ளோருக்கு இப்போது ஆரோக்கிய முன்னேற்றம் உண்டாகும். எது நடந்தாலும் என்னை வணங்குவதையும் என் நாமத்தை சொல்வதையும் நிறுத்தாதே. இதுவே உனக்கு நான் வழங்கும் ஞானம். எதிர்மறை எண்ணங்கள் இன்றி மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொண்டு நீ எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் நிச்சயம் வெற்றி பெறும். என் குழந்தையான உன்னை எல்லோரும் கைவிட்ட போதிலும் உன் அன்னையான நான் உன்னை என்றும் கைவிட மாட்டேன். நீ நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே. எனக்கு மட்டும் ஏன் புது புது பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது, என்னால் சமாளிக்க முடியவில்லையே என்று புலம்பாதே. பிரச்சனைகள், துயரங்கள், அதிகாரம் எதுவானாலும் அவை அனைத்தையும் கடந்து போகத்தான் வேண்டும். ஏனென்றால் இங்கு எதுவுமே நிரந்தரமல்ல. எதை பற்றியும் கவலை கொள்ளாதே. தீர்மானமாக உன் லட்சியத்தை மட்டுமே முன் வைத்துக்கொள். உலகில் ஏமாற்றங்களை சந்திக்காதவர்களே இருக்க முடியாது. ஏமாற்றமான சூழ்நிலைகளை அனுபவமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் எதுவும் மாறாது. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்ற நம்பிக்கையோடும் பொறுப்போடும் சகிப்புத்தன்மையோடும் பொறுமையோடும் சுறுசுறுப்பான மனதோடும் உன் கடமைகளை செய். உன்னுடைய காரியம் நிச்சயம் கைகூடும். உன்னை வெற்றியின் பாதைக்கு கைப்பிடித்து அழைத்து செல்லவே உன்னை இவ்வாறு நான் பணிகின்றேன். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன் என் தங்கமே. அன்பு குழந்தையே, நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய். தைரியமாக இரு, ஜெயிக்கப் போகிறாய். உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் உன்னை தேடி வருவார்கள். நீண்ட காலமாக உன்னை வாட்டி வதைக்கும் வலிகளிலிருந்தும் நோய்களிலிருந்தும் விரைவில் நிவாரணம் பெறப்போகிறாய். இவை அனைத்திலும் இருந்து உன்னை நான் விரைவில் விடுவிப்பேன் என் குழந்தையே. உன் தேவையை பூர்த்தி செய்யப் போகிறேன். ஆனால் அதற்காக நீ கொஞ்சம் காத்திருக்க வேண்டும். இவை அனைத்திலும் இருந்து மீண்டு வந்திருக்கின்றாய். அம்மா, உங்கள் அருள் எனக்கு எப்போதும் கிடைக்கும். நான் படும் வேதனையை பாருங்கள் அம்மா. என்னால் முடிந்தவரை சுமந்து விட்டேன் என்று நீ கூறுவதை நான் கேட்டு ஓடி வந்துவிட்டேன். நீ மனம் தளராதே, காத்திரு, பொறுமையாக இரு. நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்கப் போகிறேன். நான் இருக்கிறேன் என் தங்கமே, நீ கலங்காதே. நான் நிச்சயம் உன்னை பாதுகாப்பேன். ஆனால் இது தெரியாமல் நீ கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாய். நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கை. உன் அன்னையான நான் உன்னோடுதானே இருக்கிறேன். பிறகு வீணான பயம் எதற்கு உனக்கு? நீ என்னிடம் வந்த பிறகு கூட ஏன் புலம்புகிறாய் என் குழந்தையே?
எதுவானாலும் என்மேல் சுமத்திவிட்டு உன் வேலையை நீ பார். அதுக்கு மேல் உன் அன்னையான நான் பார்த்து கொள்கிறேன். நீ எந்த திசையில் செல்கிறாயோ அந்த திசையில் உனக்கு முன்பாகவே சென்று உனக்கு நான் காட்சி தருவேன். என்னுடைய குழந்தையை காப்பதைத் தவிர வேறு என்ன வேலை எனக்கு?